அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தொழுகக்கூடிய நேரத்தில் அத்தஹியாத்து அமர்விலே அத்தஹியாத்து ஓதுவோம். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை சொல்லுவோம், அல்லாஹும்ம சல்லி என்று. இதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நசாஇ என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையில் அத்தஹியாத்து அமர்வில் இருக்கும்போது அத்தஹியாத்தை ஓதிவிட்டு பிறகு என் மீது சலவாத்தை ஓதுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் நரகத்தினுடைய வேதனை, மண்ணறையின் வேதனை, வாழ்வில் ஏற்படக்கூடிய சோதனை மற்றும் இறக்கக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய சோதனை, தஜ்ஜால் வரக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய அந்த குழப்பத்தினுடைய தீங்கு ஆகிய நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். பின்னர் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் சலாம் சொல்லி உங்களுடைய தொழுகையை முடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.